To our channel. இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை ஆன்சர்ஸோட பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, இந்திய அரசு முத்துராமலிங்க தேவலர் தேவருக்கு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு எது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று. இந்திய அரசு முத்துராமலிங்க தேவருக்கு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பாண்டியன் பரிசு என்ற நூலை எழுதியவர் யார்? பாண்டியன் பரிசு என்ற நூலை எழுதியவர் யார்? கேள்விக்கான options: option A Kavimani, option B Bharathidasan, option C Bharathiyar, option D Mudiyarasan. Pandian பரிசு என்ற நூலை எழுதியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி பாரதிதாசன். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். உலக தமிழ் சங்கம் மதுரையில் எந்த ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது? உலக தமிழ் சங்கம் மதுரையில் எந்த ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி பத்து, ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி பதினாறு, ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு, ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு. கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. நாலாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இரட்டை நகரங்கள் என்று அழைக்கப்படும் ஊர்கள் எது? இரட்டை நகரங்கள் என்று அழைக்கப்படும் ஊர்கள் எது? ஆப்ஷன் ஏ சேலம் மற்றும் நாமக்கல், ஆப்ஷன் பி விழுப்புரம் மற்றும் மதுரை, ஆப்ஷன் சி திருநெல்வேலி மற்றும் பாளையங்கோட்டை, ஆப்ஷன் டி தஞ்சாவூர் மற்றும் திருச்சி. இரட்டை நகரங்கள் என்று அழைக்கப்படும் ஊர்கள் எவை? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி திருநெல்வேலி மற்றும் பாளையங்கோட்டை. ஐந்தாவது கேள்வி, திருவாய்மொழியை இயற்றியவர் யார்? திருவாய்மொழியை இயற்றியவர் யார்? Option A Bhoothathalvar, option B Nammalvar, option C Peyalvar, option D Thirumangai Alvar. திருவாய்மொழியை இயற்றியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி நம்மாழ்வார். ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பிரம்மசூத்திரங்கள் எனும் நூலை எழுதியவர் யார்? பிரம்மசூத்திரங்கள் என்றும் எனும் நூலை எழுதியவர் யார்? Option A Vedanta Desikar, option B Bharathiyar, option C Sankarar, option D Chaitanyar. பிரம்மசூத்திரங்கள் எனும் நூலை எழுதியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி சைத்தன்யர். ஏழாவது கேள்வி ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தில்லா தில்லானா மோகனாம்பாள் எனும் நாவலை இயற்றியவர் யார்? தில்லானா மோகனாம்பாள் எனும் நாவலை இயற்றியவர் யார்? Option A Rajam Krishna, option B Kothamangalam Subbu, option C Indira Soundararajan, option D Mu Varadarasanar. Thillana Mohanambal எனும் நாவலை எழுதியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் கொத்தமங்கலம் சுப்பு. எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவின் மிக முக்கிய வாணிப சக்தி வளம் எது? இந்தியாவின் மிக முக்கிய வாணிப சக்தி வளம் எது? ஆப்ஷன் ஏ அணுசக்தி, ஆப்ஷன் பி நிலக்கரி, ஆப்ஷன் சி மின்சாரம், ஆப்ஷன் டி பெட்ரோலியம். இந்தியாவின் மிக முக்கிய வாணிப சக்தி வளம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி நிலக்கரி.